ஃபிஃப்டின் ருபீஸ் எடுத்துக்கோங்க பண்ணிக்கலாம் டேய் oğla வாங்க வாங்கிரோடா தம்பி ஆமா நான் வெறும் 15 ரூபாய் தான் நான் வாங்கிடகன வாங்கிரோ வெயிட் வெயிட் என்னடா கமினடா போறான் கேமரா சிம்லாம் கேன்டா இங்க ஏடா ஓகே ஓகே bro thanks bro நீ எங்கே ஓ가는டா வண்டி அப்படியே திரும்பிட்டுப் போய்டே என்னால பண்ணுவ அதெல்லாம் புய நேரத்துல போய் வா பையன் வா இளைஞன் எங்கெல்லாம் மாத்துனடா வாங்க இளைஞன்